பாட்டி, நான் காலேஜ் போயிட்டு வரேன். புக் எடுக்க மறந்துட்டேன். புக்கை எங்க வச்சாலும் தெரியல. காலேஜுக்கு வர டைம் ஆகுது. டேய், என் புக்கை எங்கடா வச்சிருக்க? ஒழுங்கு மரியாதையா புக் எடுத்து குடுறா. காலேஜுக்கு வர டைம் ஆகுதே. பாட்டி, அவனை புக் எடுத்து தர சொல்லுங்க பாட்டி, எங்கேயோ ஒளிச்சு வச்சுட்டு தர மாட்டேன்றான். டைம் ஆகுதே. டேய், உன்னை தாண்டா, அந்த புக் எடுத்து குடுறா. டைம் வேற ஆகிக்கிட்டே இருக்கே.
உன் புக்கு எங்க இருக்குன்னு எனக்கா தெரியும்?
எனக்கு நல்லா தெரியும், நீ தான் எடுத்து வச்சிருக்க. ஒழுங்கு மரியாதை என் புக் எடுத்து கொடுத்துரு, எனக்கு காலேஜுக்கு டைம் ஆகுது. இல்லைன்னா நான் உன்னை அண்ணன் கூட பார்க்க மாட்டேன்.
உன் புக்கு ஒண்ணு என்கிட்ட இல்ல. புக்கு இல்லைன்னா இந்த வருஷம் நீ ஃபெயில் தான்.
ஏய், நான் ஒன்னும் உன்ன மாதிரி கிடையாதுடா. நான் புக் இல்லாம எனக்கு வந்து படிச்சு காமிப்பேன். நான் காலேஜ் போயிட்டு வந்து வச்சுக்கிறேன்.
போ போ, புக்கு கிடைக்கவே கிடைக்காது. இந்த வருஷம் ஃபெயில் தான்.
பாட்டி, நான் போயிட்டு வரேன் பாட்டி.
ஐயய்யய்ய, ஒரே சத்தம். என்னடா இப்ப உனக்கு வேணும்?
வா, எல்லாம் நீ கொடுக்குற செல்லம் தான். எங்கேயாவது என்ன கொஞ்சமாவது அண்ணன் மதிக்கிறாளா அவ?
நீ முதல்ல அவளை தங்கச்சின்னு மதிக்கிறியாடா?
அவளை நான் என்ன மதிக்க வேண்டியது இருக்கு? ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை தானே மதிக்கணும்.
அவ ஸ்கூல் போனா, காலேஜ் போறா, தோ வேலைக்கு போக போறா. நீயும் ஸ்கூலுக்கு போன, காலேஜ் போன, தோ வேலைக்கு போற. அவ படிக்கிறதுல உனக்கு என்னடா இப்ப பிரச்சனை?
அவ படிச்சுதான் இப்ப இந்த குடும்பம் ஓட போதா? நாளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குற வீட்டுல வீட்டு வேலை செய்ய தெரியலன்னு ஒன்னிய நின்னா காரி துப்புவாங்க.
உன்ன மாதிரி தான் தான் ஆம்பளைன்னு சுத்திட்டு இருக்க ஆளுங்களுக்கு தான் அந்த காலத்திலே சொன்னாங்களாம், நாணமும் அச்சமும் நாய் கற்க வேண்டுமாம், ஞான நல்லறம் வீர சுதந்திரம் பேணு நற்குடி பெண்ணின் குணங்களாம்.
நான் என்ன சொல்றேன், நீ என்னமோ நாய் பேயிட்டு உளறிட்டு இருக்க.
என்னது உளறனா? இது அந்த காலத்துல புலவர்கள் சொன்னதுடா.
இவ்வளவு சொல்றியே, இதுல எதுக்காவது உனக்கு பொருள் தெரியுமா?
இதுக்கு எனக்கு பொருள்லாம் தெரியாதுடா. இது நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது என்கிட்ட சொன்னாங்க.
சரி, நான் போய் திருவள்ளுவர் கம்பர்னு பொருள் கேட்டுட்டு வரட்டுமா?
இது ஒண்ணு எழுந்தது திருவள்ளுவரோ கம்பரோ இல்லடா, இதை எழுந்தது பாரதியார்.
நான் போய் அமலோகத்துல போய் பாரதியார்ட்ட பொருள் கேட்டு வரேன். இல்ல அவரு தான் நம்ம வீட்டுக்கு வருவாரா?
வருவார்ரா, வருவார்.
நீங்க
நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞானச் செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம். அமிழ்ந்து பேரிருள் அறியாமையில் அவலமெய்தி கலையின்றி வாழ்வதை உமிழ்ந்து தள்ளுதல் பெண்ணறம் ஆகுமாம். உதய கன்னி உரைப்பதை கேட்டீரோ? நான் தான் பாரதியார், புதுமை பெண் கனவு கண்ட மகாகவி பாரதியார். ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் அறிவில் ஓங்கி இவ்வையம் தழைக்குமாம். பூணும் நல்லறத்தோடு இங்கு பெண்ணுரு போந்து தாய் சிவசக்தியாம். நாணமும் மச்சமும் நாய் கற்க வேண்டுமாம். ஞான நல்லறம் வீர சுதந்திரம் பேணு நற்குடி பெண்ணின் குணங்களாம். பெண்மை தெய்வத்தின் பேச்சுகள் கேட்டீரோ?
நீங்களும் என் பாட்டி மாதிரி ஏதோ சொல்றீங்க, ஆனா எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குதுங்க.
நாணம், மச்சம், மடம், பயிர்ப்பு ஆகியவை நாய்களுக்குடையவை, பெண்களுக்கு அல்ல. நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, எதற்கும் யாருக்கும் அஞ்சாத நெறிகள் நிறைந்த ஞானமுடையவர்களே இன்றைய காலத்து புதுமை பெண். அவளை போற்றி பரவுகின்ற சமூகம் மென்மேலும் வளரும்.
என்ன மன்னிச்சிருங்க, இனிமே நான் எல்லா பெண்களையும் மதிக்கிறேன்.
இப்ப புரிஞ்சுதாடா உனக்கு? அது சரி, என் பேரனுக்கு புரிஞ்சாலே எல்லாருக்கும் புரிஞ்ச மாதிரிதான். எனக்கும் நிறைய சோழி கிடக்கு, உங்களுக்கு மட்டும் இல்லையா என்ன? சரி, நம்ம அடுத்த மாசம் சந்திப்போம். நான் வாரேன்.